ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க உயிரை பத்தி ஆடியோ ரெக்கார்ட் பேசியிருக்கீங்க.
ஆமாம்
உயிர்னா உடல் முழுக்க, நம்ம உடம்பு முழுக்க எல்லாமே உயிராக தான் இருக்கு.
ஆமாம்
பொதுவாக ஒரு வார்த்தை இருக்கு, உயிர்ன்றது சில சுச்சியில இருக்கு, ஒரு நெத்தி பொட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைனா சொல்லுங்க.
கட்டாயம். இப்போ பாருங்க, நான் இப்போ இங்கே வந்து ஒரு விஷயம் பாருங்களேன், உயிரை தொட முடியுமா? சும்மா கேட்குற, உயிரை தொட முடியுமா? முடியாதுல்ல.
முடியாது, முடியாதுங்கய்யா.
முடியாதுன்னு சொல்லுங்க. கேட்குறேன் கம்முன்னு என்ன அர்த்தம்? ஒன்று முடியாதுன்னு சொல்லல, தெரியாதுன்னு தான் சொல்லணும். ரெண்டு ஆப்ஷன், முடியாதுன்னு சொல்லணும், தெரியாதுன்னு சொல்லணும்.
உயிரை தொட முடியாது,
உண்மை தானே?
தெரியாது,
தெரியாது. உயிரை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது, தெரியாது.
தெரியாது. இங்கே தான் நம்மளோட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எது ஒன்றும் கேட்டால் முடியாது முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
முடியாதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு செயலை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லணும். உண்மை தானே?
ஆமா, எனக்கு அது புரியாத போது தெரியாதுன்ற வார்த்தையை சொல்ல.
ஆனால் ஒன்று அது என்னன்னே தெரியாது. ஆமாம், நீங்கள் ஒரு தெரியாதுன்ற வார்த்தையை சொல்லணும். தெரியாதுன்னு வார்த்தையே சரியான வார்த்தை எல்லாத்துக்குமே. எல்லாம் தெரியல தான் சொல்லி ஆகணும்.
உண்மை.
அது நடக்காது, அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது முடியாதுன்னு சொல்லக்கூடாது, தெரியாதுன்னு தான் சொல்லணும்.
முடியாதுன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உடல் முழுவதும் உயிராக இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ நானும் முன்னாடி இந்த கருணையான பயணத்தில் பயணப்படும் போது இந்த சைடில் ஃபஸ்ட்டு நானும் இந்த மாதிரி உயிர் வந்து சில சுவிட்சில் இருக்குது, பூர்வ மத்தியில் இருக்குது, இப்படி இதெல்லாம் சொன்னால் அதே போல் போகும்போது அதில் ஒரு விஷயம் வரும், நம்ம உணர முடியும், பார்க்க முடியும், உள்ள அசை வரும், இங்கே எல்லாமே உணர முடியுது அந்த நான் சொன்ன மாதிரி அந்த தன்மையில். ஆனால் அதே தன்மையை நான் அதீதமாகும் போது உடல் முழுவதும் என்ற தன்மையை உணர முடியுது.
உடல் முழுக்க.
உடல் முழுவதும் இது ஒரு நான் உடல் முழுவதும் உயிர், நம்ம உடல் முழுவதும் உயிர் தான். நான் அதனால தான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ பார்க்கறது எல்லாமே உயிர் தான், நீ கேட்கறது எல்லாமே உயிர் தான், நீ தொடுறது எல்லாமே உயிர் தான், நீ ருசிக்கிறது எல்லாமே உயிர் தான். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
உங்களை ஒரு பொருளை டச் பண்ணாமல் இந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இங்கே என்ன கேட்டீங்க எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமா,
ஆனால் இங்கே ஆற்றல் இருக்குது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ அது உயிர் தான்.
நம்ம சுத்தி அனைத்துமே உயிராதான் இருக்கு.
புரியுதுங்களா? அனைத்துமே இங்கே உயிராக தான் இருக்குது. அந்த அனைத்துமே தான் இந்த உடலை கட்டமைச்சிருக்குது. அப்போ அந்த உடல் மொத்தம் உயிராக இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா.
புரியுதுங்களா சொல்றது? அப்போ அந்த உடல்ன்ற உயிர்ன்றது வந்து ஒரு புருவ மத்தியிலோ இல்லை சில சூழ்ச்சியிலையோ இல்லை நம்மளோட ஆர்ட் இதயத்திலையோ இல்லை நம்ம நெஞ்சுக்குள்ளியோ இருக்குமா?
குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல இருக்கணும்.
அப்படி கிடையாது. இங்கே எல்லாமே உயிராக இருக்கிறது தான் உண்மை. அந்த உயிர்ன்றது ஒரு சில இடத்துல உங்களுக்கு அசைவாக தெரியுது, ஒரு சில இடத்துல அசைவு இல்லை. உண்மை தானே?
உண்மைதாங்க.
அதை பொறுத்து தான். இப்போ மூளையில தான் நம்ம உயிர் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ மூளையிலேருந்து மூளை வந்து மெயினான கனெக்ட், அங்கேருந்து அறிவு புறப்படுது.
ஆமா
புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ அங்கேருந்து புறப்படுறதுனால அதுதான் நம்ம உயிர், அதுதான் நம்ம மூளைன்னு சொல்கிறோம்.
ஆமா
இங்கே ஒரு சிம்ம ஒரு ஒரு வாகனம், ஒரு வண்டி எடுத்துங்க. ஒரு வண்டி பெட்ரோல் போட்டால் வண்டி மூவ் ஆகும், வண்டி ஓடும் தானே.
ஆமா,
ஆனால் அந்த பெட்ரோல் போட்டால் வண்டி மூவ் ஆகணும்னா அந்த வண்டிக்கு தனி எல்லா செட்டிங்கும் இருக்கணும் அதில்.
நிச்சயமா.
அப்போ தான் வண்டி மூவ் ஆகும்.
ஆமா
இப்போ நம்ம அந்த ஃபியூல் அதில் போட்டோம், போட்டு நம்ம வண்டியை மூவ் பண்ணுறோம். நம்ம அதோட மூலம் என்ன சொல்கிறோம்? ஃபியூல் தான் மூலம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
ஆனால் மொத்தமே மூலம் நம்ம சொல்ல மாட்டேன்றோம்.
ஃபியூல் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாமே இருந்தாதான் அது ஓடும்.
எல்லாமே இருந்தால் தான் தேவைப்படும். இப்போ அந்த ஃபியூலோட ஒரு விஷயம் எரிபொருள்.
ஆமா,
ஆனால் இந்த ஒரு ஒரு வண்டியை ரெடி பண்ணணும்னாலும் எது பண்ணணும்னாலும் ஒரு எரிபொருள் இல்லாமல் ஒரு பொருள் ரெடி ஆகாது.
கண்டிப்பா.
ஒரு பொருள் ரெடி ஆகணும்னா ஒரு பொருள் ஒரு மாற்றத்துக்குள்ள வரணும்னா ஹீட்டுன்ற ஒரு பொருள் போய் தான் அதை மாற்றம் பண்ணி எந்த ஒரு பொருளாக அந்த பொருளை கன்வெர்ட் பண்ணும். அந்த பொருளை நீ யூஸ் பண்ண அதுக்குள்ளே திருப்பி ஒரு ஹீட்டுன்ற ஒரு பொருளை போட்டு தான் நீ யூஸ் பண்ணணும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
திருப்பியும் அதே பெட்ரோலை போட்டு அதை ஹீட் பண்ணி தான் அதுலேருந்து வேற அந்த ஆற்றலை கொண்டு தான் நீ பைக்கு மூவ் ஆகணும்.
ஹீட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். ஆற்றல தான் கன்வே பண்ணணும்.
அதே போல தான் இந்த உடம்பு அந்த நீ அந்த ஒரு பைக்குள்ள எல்லா பொருளுக்குள்ளுமே அதே போல் ஹீட் கன்சன்ஷன் வச்சு தான் அந்த ஒரு பொருளை உருவாக்கிக்கிறான். அப்போ அந்த ஒரு பொருளுக்குள்ள உள்ள ஹீட்டுன்ற ஒரு பொருள் இருக்குது. எல்லா பொருள் பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், ஒரு இரும்பாக இருக்கட்டும், ஒரு ஜட பொருள், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஹீட் இருக்குது.
ஆமா, எல்லாத்துலயும் ஒரு ஹீட் இருக்கும்.
அப்போ அந்த ஹீட்டுன்றது அதோட உயிர். புரியுதா?
புரியுதுங்க.
ஹீட்டுன்றது அதோட உயிர். இதை ஏற்கிறதும் அந்த எரிபொருள் தான். அது ஒரு ஹீட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது. இப்போ அதுவும் உயிர். நம்ம மூலம் அதுதான் சொல்கிறோம்.
அதுவும் ஹீட்.
ஆனால் இது மொத்தமே மூலம்னு நம்மளுக்கு சொல்ல தெரியல. இப்போ தெரியுதா மொத்தமே மூலம் தானே? அப்போ மொத்தமே இங்கே தேவைதான் அப்படின்னு தெரியுதா?
ஆமா, மொத்தமே மூலமா தான் இருக்கு.
இப்போ அதே ஒரு விஷயம் தான், நம்ம இந்த உடல் இருக்குது, இந்த உடலுக்குள்ள நம்ம உயிர் தான். இப்போ நம்ம உயிரை வந்து நீங்கள் ஃபியூல்னு வச்சுக்கலாம், அதை ஆற்றல்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ அதை கொண்டு இந்த உடல் இயங்குது, இயங்குதா?
உண்மை, உண்மைங்க.
இப்போ அந்த இந்த அது ஏக்கத்தை கூட இந்த உடலில் தன்மாற்றம் அடையுது. உடலில் நிறைய மாற்றங்கள் நம்ம எல்லாம் பண்ணுறோம். இப்போ இந்த உடல் மாற்றம் அடையுது, இந்த உடல் பறக்கும், இந்த உடல் சிவலிங்கமாக மாறும், இந்த உடல் ஒளி தேகமாக எடுக்கும் நம்ம சொல்கிறோம் தானே?
உண்மைங்க.
இதை வந்து எது எடுக்கும்? உயிர் தான் எடுக்கும். நீங்கள் தான் சொல்றீங்க உயிர் தான் ஆற்றல் புரியுது.
ஆமா.
எப்படி இந்த உடல் எடுத்துச்சப்ப
உயிர் தான் ஆற்றல். அப்ப எப்படி உடல் எடுத்து
எப்படி உடல் அப்போ அந்த மாற்றத்துக்கு போச்சு? அப்போ உடலும் உயிரும் ஒன்று தான்.
மொத்தமா உயிரா இருக்கிறதுனாலதான். ரைட்.
மொத்தமே உயிராக இருக்கிறனால தான் நீங்கள் சொல்ற இந்த உடல் தன்மாற்றம் அடையுது.
உண்மை, உண்மை.
இப்போ இந்த உடல் சிவலிங்கமாக ஒரு மாற்றம் நடந்துருக்குது, இந்த பூலோகத்தில் நடந்திருக்குது, விளைவு நடந்தது.
சொல்ற மாதிரி அந்த விஷயம் மட்டுமே இருந்தா அது இருக்காது.
ஆமாம், இப்படி உயிர் மட்டும்தான்னா உடல் விழுந்துடணும், வெறும் உயிர் மட்டும் நீங்கள் சொல்ற நிலையேற்றணும்.
ஆமா. கண்டிப்பா.
எப்படி உடல் முழுதும் ஏறிச்சு? எப்படி உடல் முழுதும் எப்படி வந்து மாற்றம்?
அப்ப உடல் முழுக்கவே உயிரா தான் இருக்கு.
உயிராத்தான் இருக்குது. ஏன்னா உடல் முழுவதும் இறைவனா இருக்குது, இந்த அண்டம் முழுவதும் இறைவனா இருக்குது. அண்டத்தில் உள்ளது அனைத்து பிண்டத்தில் இருக்குதுன்னா அப்ப அந்த உயிர்ன்றது அண்டமா இருக்குது, இந்த உயிர்ன்றது அனைத்துமா இருக்குது. அப்ப இந்த உடல்ல மட்டும் உயிர் தனியா இருக்குமா?
இல்ல, இல்லைங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
மொத்தமும் சேர்ந்தது ஆற்றல். அந்த ஆற்றல் இந்த உடலை வடிவமைச்சிருக்குது. இந்த உடலை வடிவமைச்சு அந்த ஆற்றல் ஒரு விதத்துல சேமிக்கப்படுது. அது சேமிக்கப்பட்டு இந்த தேகம் இயங்குறதுக்கோசம் செலவிடப்படுது.
உண்மை, உண்மைங்க.
இந்த நிகழ்வு தான் நடக்குது. இப்போ நம்ம என்ன சொல்றோம், திடீர்னு ஒரு நாள் மரணிக்கும் போது ஐயா அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம், அவர் உயிர் போயிடுச்சுங்கன்னு.
ஆமா. ஆமா.
ஆனா அவர் உயிர் அன்னைக்கு போல ஒரு ஒரு நாள் பொழுதும் போயிருக்குது.
ரைட்.
புரியுதா?
உண்மை, உண்மை.
ஒரு ஒரு நாள் பொழுதும் அவரோட உயிராற்றல்ன்றது குறைஞ்சுதான் இருக்குது.
குறைஞ்சிட்டே வருது.
ஆனா இவரோட தேகம் வளருது, ஒரு வயசாகுது, முதுமாகுது, அதுக்கும் இந்த உயிருக்கும் சம்மந்தம் இல்லை. அது இந்த இந்த உயிர்ன்ற ஒரு பொருள், ஆற்றல்ன்ற ஒரு பொருள், நீங்க இருந்து காய்கறி எடுத்து நீ சாப்பிட்டு எல்லாம் பண்ணும்போது உன் உடலும் உன் அறிவும் உன் குணங்கள் மாறினே இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள முதல் செட்டிங் ஆச்சு இல்லையா, அந்த ஆற்றலோட தன்மை, அந்த ஃபியூல் அப்படியே கண்டினியூவா இருக்கும்.
ம்.
அந்த ஃபியூலும் அதிகமாகப்படும், ரெட்டிப்பாகும். அந்த ஃபியூல் மொத்தமாகவே ஃபியூலா மொத்தமாகவே அது ஆற்றலாக மாறும். மொத்தமாக உயிராக இருக்கிறத நீங்கள் உணரும் போது, உங்கள்கிட்ட கருணை பெருகும் போது, உங்கள்கிட்ட அன்பு மிகுதியாகும் போது, இப்போ நான் சொன்ன அனைத்துமே உயிருங்க.
ஆமா.
நீங்கள் அப்படி சொல்லும் போது தானே மாறும். நீங்கள் என்ன சொல்றீங்க, உயிர் தனியாக இருக்குதுன்னு சொல்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா.
உயிர்ன்றது சிறப்பாகிட்டா நம்ம இந்த உடலை நம்ம எப்படி நம்ம உடலை சிறுமையாக்குறோமோ அதை கொண்டு தான் நம்மளோட அறிவும் நம்மளோட உடலோட தன்மையும் அந்த உயிரோட தரம் குறையிறதும் ஆற்றலோட தன்மை குறையிறதும் நடக்குது.
சிறுமைப்படப்படுது. உண்மை.
இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க எல்லாம் ஒருமையாகவும் எல்லாமே ஒன்றாவும் இங்கே எல்லாமே உயிராகவும் நான் சாப்பிட்டதெல்லாம் உயிராகவும் நான் பார்த்ததெல்லாம் உயிராகவும் இந்த உயிர்ன்ற ஒரு கண்டத்தை பேசும்போது என்னன்னா உன்னோட மூலத்தை உன்னையே நீ அப்பதான் ஒன்று சாக்குற.
உயிரை தனியாகவும் உடலை தனியாகவும் பார்த்தா நீங்க எப்படிங்க?
நம்ம நம்ம உடலையே நம்ம பிரிச்சு பிரிச்சு வைக்கிறது ஒன்னஸ் ஆக்குறோம்.
ஆமா, ஒன்னஸ் ஆகிறோம். இப்போ அந்த ஒன்னஸ் பண்ணும் போது மட்டும்தான் புரியும் இங்க மொத்தமே உயிராகுது. அப்போ அந்த உயிரோட தன்மை மிகுதியாகும். அது ரொம்ப நாள் உன்னை நீடிச்சு வாழ வைக்கும், உன்னை அறிவாக்கும், உன்னை அனைத்துமாவே ஆக்கும்.
உண்மை, உண்மைங்க.
புரியுது நான் சொல்றேன்? ஏன்னா இந்த ஒன்னஸை புரிஞ்சுனா தான் எல்லாம் தெரியுது. ஏன் எல்லாமே ஒண்ணுதான்ப்பா. இங்க உயிர் தனியா, உடல் தனியா, அண்டம் தனியா, இந்த பிண்டம் தனியா அப்படி ஒண்ணு கிடையாது. இங்க எல்லாமே உயிரா தான் இருக்குது.
உண்மைங்க. இங்க எல்லாமே உயிரா இருக்கு.
இங்க எல்லாமே உயிரா இருக்குது. அப்ப நீ உயிரா நீ பார்த்தா என்ன ஆகும்? உயிர்ன்ற ஒரு விஷயம் சிந்திக்க மாட்டோம் நம்ம. யாரும் யாரும் சிந்திப்பா?
ஆமா.
மரணத்தப்போ போய் சொல்லுவோம், ஐயா உயிர் போயிடுச்சுன்னு. மற்ற அதுக்கப்புறம் உயிரை பத்தி நம்ம யாரும் பேச மாட்டோம்.
உயிரை பத்தி.
நார்மல் பீப்புள் யாரும் பேச மாட்டோம்.
ஆமா.
இது ஒரு யோகத்துல தவத்தை தியானத்தை அவங்களாம் பேசுவாங்க. நார்மல் பீப்புள் யார் பேசுவா? யாரும் பேச மாட்டோம். ஆனால் இந்த நார்மல் பீப்புள் அதை சிந்திக்கணும். உயிர்ன்றதை நம்ம ஏன் சிந்திக்க மாட்டோம்? அந்த உயிர் நம்ம கிட்ட நம்ம ஏங்க மாட்டோமே. அப்ப அந்த உயிர் நம்ம கிட்ட இருக்குதே, அப்போ உயிர்ன்றது எவ்வளவு மூலம்? அப்போ அந்த உயிர் இருக்கிறது எல்லா பொருளிலும் இருக்குமா உயிர்? இல்லை இந்த உடலுக்குள்ள உயிர் ஒரு இடத்துல இருக்குமா, எல்லாத்துலயும் இருக்குமா? இந்த மாதிரி சிந்தனை நம்ம கிட்ட வரணும்.
அப்ப நம்ம ஒவ்வொரு விஷயம் உயிரை பார்க்கும்போது எல்லாமே நம்ம கூட கனெக்ட் ஆகுது.
ஆமா, நீங்க எல்லாத்தையும் நீங்க உயிரா பார்க்கும் போது என்னன்னா உங்கள்கிட்ட ஒரு அறிவு வந்துடும், ஒரு அன்பு வந்துடும்.
கண்டிப்பா.
உயிர்னா ஒருமை, உண்மைதானே?
உண்மைங்க.
ஒன்னஸ்.
ஒன்னஸ்.
அந்த ஒன்னஸ் வந்துச்சுன்னா உங்ககிட்ட தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் ஒரே சிந்தனையா மாறும். பல சிந்தனையா இருக்கிறது, பல எண்ணங்களா இருக்கிறது, பல உணர்வா இருக்கிறதுல ஒரே பொருளா கூட்டு பொருளா மாறும். அப்படி கூட்டு பொருளா மாறும் போது என்ன ஆகும்? உன்னோட உயிர்ன்ற தன்மை அனைத்துமா இருக்கிறது உன்னால உணர முடியும். இப்போ நான் அந்த உயிரை கூட எப்படி உடல் முழுதும் உயிராகிறது நான் சொல்றேன் இல்லையா?
ஆமா.
இப்போ உயிர் தனியா உடல் தனியா போச்சு. இப்போ அதுக்கு ஒரு கான்செப்ட் கொடுக்குது பாருங்களேன். சேருன்னு ஒரு விஷயம். சேரு, சேருன்னா நம்ம நாற்று நடுவாங்கல்ல, அந்த சேரு.
ஆமாங்க. ஆமா.
இப்போ சேருக்கு பேருனா சேர்ந்திருத்தல்னு அர்த்தம்.
ஆமா.
ஓகே தானே? சேர்ந்திருத்தல் பேர் சேருன்னு அர்த்தம்.
ஆமா.
இதுவே நம்ம நிறைய பேருக்கு அது புரியாது.
புரியாது. ஆமா, உண்மைங்க.
இதை நான் இந்த செயலெல்லாம் போகும்போதே உள்ளே தோன்ற அறிவு சிந்தனை திடீர் திடீர்னு தோணுது. சேர்ந்திருத்தல் பேர் தான் சேரு. சேர்ந்து இருக்கும் போது அதில் ஒரு மனம் வீசும், அது ஒரு ஒத்துமையோட நல்லா இருக்கும்.
ஆமா.
அதில் பெரிய பெரிய துன்பங்கள் எதுவும் இருக்காது, நார்மலான ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கு பேர் சேர்ந்திருத்தல். அதுவே சேக்காடைன்னா அதே பொருள் அதீதமாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
அதீதமா இருக்கும்.
கொஞ்சமாக இருக்கும்போது சேரு, அதீதமாகும் போது அதுக்கு பேர் சேக்காடை.
சேக்கடை.
அதில் நாற்றம் வீசும்.
ஆமா.
அப்போ அந்த நாற்றம் வீசும் போது அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகும்.
ஆமா. நெறைய.
இதுல சேர்ல உயிர் உருவாகாத ஒரு பொருள் நாற்றத்துல உயிர் உருவாகுது. சேரானதுனால உயிர் உருவாகுது.
ஆமா.
எப்படி சேரான உயிர்? இதுல என்ன மாற்றமாச்சு? இதுல அந்த ஒரு பொருளோட தன்மை குறையுது, ஆற்றலோட தன்மை அளவா இருக்கு, இதுல அளவு கூடுது.
அளவா இருக்கு. இதுல அதீதமா இருக்கு.
அளவு கூடும் போது அது சேரா மாறுது. சேரா மாறும் போது அதில் நாற்றம் வீசுது. நாற்றம் வீசும்போது அதுல ஒரு புழு உருவாகும். உருவாகுது பாக்குறீங்களா?
ஆமா. ஆமாங்க.
ஒரு உயிர் உருவாகுது.
ஆமா.
இப்போ அந்த எப்படி அந்த அதுல இருந்து உயிர் உருவாச்சு? சேரு தானே, அதுல எப்படி உருவாச்சு?
ஆமா.
ஆற்றல் மிகுதியாகுது. ஆற்றல் மிகுதியாகும் போது அந்த ஆற்றல் தன்னைத்தானே தேகத்தை எடுத்துக்குது. அந்த ஆற்றல் தன்னைத்தானே தேகம், ஆற்றல் அதிகமாக இருக்குது, அதை கொண்டு நான் வேற செய்யணும்.
ஆமா.
அது செய்யலான்னும் போது அதுக்குள்ளே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை உருவாக்கி அது ஒரு உடலை தேகம் உருவாக்குது.
உண்ம, உண்மைங்க.
அதுலேருந்து ஒரு தேகத்தை உருவாக்கி அந்த தேகத்தை உருவாக்குறது அந்த உயிர் தான், அந்த ஆற்றல் தான். அந்த ஆற்றல் இது இந்த உடலுக்குள்ள ஒரு இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனாக போய் நிற்குது. உடலை உருவாக்கிட்டு மீதமான ஆற்றல் நீங்க சொல்ற மூளையிலையோ நீங்க எங்க சொல்றீங்க அந்த இடத்துல போய் கன்ஸ்ட்ரக்ஷனாக போய் நிற்குது. அங்க நின்று இந்த தேகம் இயங்குற வேலையை அது பார்க்குது.
அது டிரான்ஸ்ஃபார்மா அந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கு.
உடலும் ஆமா, உடலும் அதுவாக இருக்குது, உள்ள இயங்கக்கூடிய ஆற்றலாகவும் அது உயிராகவும் அதுவாக இருக்குது, இயங்குறது அதான் இயங்குது.
உயிர்.
இப்படிதான் இந்த நிகழ்வு நடக்குது.
அற்புதங்க. உண்மைங்க.
இல்லை, நான் தான் சொல்றேன், இப்போ இந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ நான் அப்பதான் புரிஞ்சு, அப்போ மொத்தம் ஆமா ஒரே பொருள், ஒரு ஆற்றல்லேருந்து தேகம் உருவாகுது. அந்த தேகம் இயங்குறதுக்கான வேலையை அந்த ஆற்றல் தான் பண்ணணும், வேற எதை மாத்தியா பண்ணணும்.
இல்லைங்க.
அப்போ அந்த ஆற்றல் ஒருத்தர் சேமிக்கப்படுது. உடலாக மாறின ஒரு பொருள் வெறும் ஃபியூலாகவும் நிற்குது.
அதுதான் லைட் பார்ட்டிகள். இப்போ சொல்கிற லைட் பார்ட்டிகள் தான் இறைவன் சொல்கிறோமா, லைட் பார்ட்டிகளை நம்மளும் லைட் எமிட் பண்ணும், உடம்பெல்லாம் எமிட் பண்ணும்.
ஆமா.
இப்போ அந்த லைட் பார்ட்டிகளாகவும் அது லைட் அண்ட் சவுண்டு, சத்தமாகவும் ஒலியாகவும் லைட்டாகவும் இருக்குது, லைட் அண்ட் சவுண்டாகவும் இருக்குது. அந்த பொருள் உனக்குள்ள ஃபியூல், அது அந்த ஃபியூல் தான் நீங்கள் உயிர்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு இந்த உடலை ஃபுல்லாமல் கட்டமைச்சது அதுதான். அது உடலுக்குள்ளே இருந்து இயங்குறதும் அதுதான். அப்போ புரியுதா? இந்த உடலும் வேற இல்லை, அந்த உயிரும் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
உயிரும் வேற இல்ல.
இப்போ நான் ஒரு பைக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பைக்கை வந்து ஒரு பொருளை ரெடி பண்ணால் அந்த பைக்கு ஒரு எந்த ஒரு பொருளை ரெடி பண்ணால் அந்த ஹீட்டு அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்தா ஒரு பொருளை உருவாக்குவான்.
ஆமா.
அது டயர் ஆகட்டும், அதுக்கு இருக்கிற இரும்பாகட்டும், எல்லா பொருளும் அப்படி உருவாக்கி உருவாக்கி உள்ளுக்குள்ள அந்த ஹீட்டை வச்சிருக்கும். அந்த ஹீட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு பொருளை கண்டெக்ட் பண்ணி தான் பைக்கை உருவாக்குறான். அதே ஒரு ஹீட் கன்சஸ் ஒரு பொருளை போட்டு தான் பைக் மூவ் பண்ணுறான்.
ஆமாங்க.
புரியுதுங்களா? அப்போ மொத்தமும் உள்ள இருக்கிற ஹீட் தான். அப்போ மொத்தமும் இதில் என்ன ஒரு உயிர் சத்து இருக்குமோ, இதில் என்ன ஆற்றல் இருக்குமோ, அந்த ஆற்றல் இந்த பைக்கு மொத்தமும் இருக்கும்.
அதுலயுமே இருக்கு. கண்டிப்பா.
அதே கண்டென்ட் தான் இந்த தேகத்துக்குள்ளேயே இருக்குது.
உடலுக்குமே.
ஒரு சேருக்கும் சேக்காடைக்கும் உள்ள வித்தியாசம் ஆற்றல் குறைவு, ஆற்றல் கூடுதல். இவ்வளோ விஷயம். ஆற்றல் குறைவுனா ஆற்றல் மிதமாக இருக்குது. மிதமாக இருக்கும்போது ஒன்றுமே இல்லை, நார்மலாக இருக்கும். அது அதீதமாகும் போது அது உள்ள உயிர் உருவாகும்.
உயிர் உண்டாகுது.
இப்போ இதே தன்மை பாருங்க, ஒரு மனிதனோட தேகத்தில் பாருங்க என்ன நடக்குதுன்னு. இப்போ இதே மனிதனோட தேகத்தில் ஆற்றல் கூடுச்சுன்னா நோய் வரும், ஆற்றல் குறைஞ்சாலும் நோய் வரும், நோய் வரும், ஆற்றல் குறைஞ்சாலும் நோய் வரும்.
ஆற்றல் கூடுனாலும் நோய் வரும், குறைஞ்ச
அது மிதமாக இருக்கும்போது தான் நோயற்ற வாழ்க்கை நீ வாழ முடியும். புரியுதா? இப்போ அந்த ஆற்றல் கூடும்போது என்ன ஆயிடுது, உடல்ல ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் பெருசாக நடக்குது.
உண்மைங்க.
அவன் என்ன சொல்றான், இப்போ கூட ஒரு குழந்தைகள் நிறைய போகிறோம், எலும்பு ஒரு பக்கம் வளருது, ஒரு அதிகமான இது ஏன் நடக்குது, ஆற்றல் அதிகமாக இருக்குது.
ஆமா. ஆமா.
அந்த ஆற்றல் எங்கே போய் வேலை செய்யக்கூடாது அந்த இடத்துல போய் வேலை செஞ்சு அது உடலை வந்து ஒரு சதையை பெருசாகுது, இல்லை ஒரு இடத்த சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளுக்குள்ளேயே அதுக்கே அது வருது. உண்மை தானே? ஒரு எலும்பு தானாக வளர்ச்சி ஆகுது.
உண்ம, உண்ம. ஆமா.
அப்போ என்ன ஆச்சு, அவன் சொன்னா ஆற்றல் அதிகமாக இருக்குது, இது கட்டுப்படுத்த முடியல என்னாலங்கிறான்.
ஆமா. கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லுவாங்க.
அப்போ அது அதுக்கு மீறி ஆகும்போது அதோட உடம்பு அதுவே டிஸ்மால் பண்ணிக்குது. அப்போ அது அதுக்கு எங்கேருந்து வந்து அந்த சத்து வந்தது? அந்த ஒரு பொருளுக்கு மட்டும் உயிர்ன்றது ஒரு இடத்துல இருக்குது, இதுக்கு ஏன் சத்து வந்தது? மொத்தமும் உயிராக இருக்கிறதுனால அது ஒரு அளவுக்கு மீறி ஆகும்போது அதுக்குள்ளேயே அளவுக்கு மீறி ஆனால் அந்த தேகம் இறந்துரும்.
உடல் முழுக்க உயிரா இருக்க. உண்ம, உண்மைங்க.
அளவு குறைஞ்சாலும் நோய் அதிகமாயிடுச்சுங்க, அவரால் முடியலங்க, அவரால் சத்து இல்லை, அவர்கிட்ட சத்து இல்லைங்க, டயர்ட் ஆகிட்டாங்க, முடியலங்க, இறந்துருவாரு.
இறந்துரும். ஆமா.
அளவு அதிகமானாலும் அளவுக்கு மீறி இவருக்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்க, இவரால் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்குது உள்ளுக்குள்ள, அந்த ஆற்றல் எதுவும் பண்ண முடியல.
பேலன்ஸ்டா இருக்கும்போது மட்டும் தான்.
ஆமாம், அது பேலன்ஸ்டாக இருக்கும்போது மட்டும்தான் இது நிகழும். அதுக்கு பேர் ஆற்றல் தான். அந்த ஆற்றல் எப்படி இந்த மனித தேகத்துக்குள்ளேயும் ஒரு பைக்குக்குள்ளேயும் ஒரு சேருக்குள்ளேயும் இருந்தது ஆற்றல் தான். அந்த ஆற்றல் மிகுதியாகும் போது தான் அது தேகமாக கம்மி ஆகுது. அளவாக இருக்கும்போது அப்படியே இருக்குது. புரியுதுங்களா? ஆற்றல் கூடி தேகமாக மாறுது. அதே ஆற்றல் ஒரு இடத்துல சேமிக்கப்பட்டு அது உயிரா, மொத்தமே உயிரா இருக்கு.
மொத்தமும் உயிராவே இருக்கு.
அது ஒரு இடத்துல சேமிக்கப்பட்டு இந்த உடல் இயங்குறதுக்கான வேலையை அது பார்க்குது. அப்போ இது மொத்தமும் உயிரானா மொத்தமும் உயிர் தான். இது எல்லாமே உயிரின் கூட்டமைப்பு தான்.
உண்மைதாங்க.
நீ பார்த்தது பொருள், நீ கேட்டது, நீ சாப்பிட்டது, நீ தொட்டது, நீ உணர்ந்தது எல்லாமே உயிர் தான்.
எல்லாமே உயிரா இருக்கு.
அப்போ இந்த உடல் மட்டும் உயிர் தனியா உடல் தனியா இருக்குமா?
இல்ல, கண்டிப்பா இல்ல.
உயிர்ன்றதும் உடலுன்றதும் ஒன்று தான். ஏன்னா எல்லாமே ஆற்றல் வெளிப்பாடு தான். அந்த ஆற்றல் வெளிப்பாடுனால தான் நீங்கள் அளவுக்கு மீறி உங்கள்கிட்ட கருணையை அதிகமாக்கும் போது, அன்பை அதிகமாக்கும் போது, ஒருமையை ஒன்றாக்கும் போது இந்த உடல் முழுதும் அந்த ஆற்றல் வெளிப்படுது. அது வெளிப்படும் போது இந்த உடல் லைட் பார்ட்டிகளாக மாறுது.
இந்த உடல் அனைத்துமா மாறத்துக்கு காரணம் அதுதான். இப்போ இந்த உடல் சிவலிங்கமாக மாறி இருக்குது, இதே உடல் லைட் பார்ட்டிகளாகவும் மாறி இருக்குது.
ஆமா.
இதே போல் நிறைய பேர் அந்த கண்ணண்டுக்குள்ள போகிறாங்க, ஒருத்தவங்க பறக்கிறாங்க, மிதக்கிறாங்க, எல்லாமே நடக்குது.
ஆமா.
இது எல்லாம் எங்கள் உடல்ல தான் நடக்குது.
ஆமாங்கய்யா.
புரியுதுங்களா?
அப்ப உடல் முழுக்க உயிரா இருக்கும் போதுதான்
அப்போ உடல் என்னன்னா உடல் முழுவதும் உயிரா இருக்குது, உடல் முழுவதும் சத்தா இருக்குது, உடல் முழுவதும் இறைவனா இருக்குது, அனைத்துமே அன்பா இருக்குது, அனைத்துமே கருணையா இருக்குது, இங்க அனைத்துமே ஒன்னா இருக்குது.
ஆற்றலா இருக்கு.
அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்ற காரணமும் இதுதான். பஞ்சபூதமும் இந்த உடலா இருக்குது. பஞ்சபூதம் இல்லாம இந்த அண்ட சராசரமும் இல்லை. இப்ப அந்த அண்ட சராசரம் இல்லாம இந்த தேகம் இல்லை. அப்ப எல்லாமே ஒன்னா தானே இருக்கும், எதனா மாறியா இருக்கும்?
இல்லைங்கய்யா.
புரியுதுங்களா? அப்போ அனைத்துமே இங்க உயிரின் கூட்டு தான். இங்க அனைத்துமே இறைவனா தான் இருக்குது, அனைத்துமே இங்க ஒன்னஸா தான் இருக்குது, அனைத்துமே ஒன்னா தான் இருக்குது. அதை புரியணும்னா நமக்குள்ள கருணைன்ற ஒரு விஷயத்த அதிகமாக்கும் போது, அன்புன்ற ஒரு விஷயத்தை அதிகமாக்கும் போது, ஒன்னஸ்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம முழுவதுமாக புரிஞ்சிக்கும் போது நம்மளுக்குள்ள இந்த மாற்றமும் கட்டாயம் தெரியும். இதெல்லாம் அந்த செயலை செஞ்சு எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடு.
ஐயா, இந்த உடலே வந்து உயிரா பார்க்கும்போது ஒவ்வொரு செகண்டும் அந்த அறிவு இன்னும் நுட்பமாகுது.
ஆமா, இன்னும் சமநுட்பமாகும் எல்லாமே.
ஆமா.
அப்படின்னா உயிர், இப்போ நீ உயிர்ன்றது தான் மூலம், மாற்றம் அடையும்.
என்னோட அறிவின் நிலையே மாற்றப்படுது.
இப்போ இந்த மாற்றம் வந்தால் தானே இங்கே மாற்றம் வரும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பெயின் இருக்குது.
நிச்சயமாங்கய்யா.
அந்த பெயின் போகணுன்னா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கணும், எல்லாத்தையும் ஒன்னஸாக பார்க்கணும், எல்லாத்தையும் அன்பாக பார்க்கணும், எல்லாத்தையும் ஒருமையில் பார்க்கணும். அப்போ எல்லாத்தையும் நீ உயிராக தான் பார்க்கணும். அப்போ எல்லாத்தையும் உயிராக பார்க்கும்போது அந்த நிலை இங்கே நடக்கும். எல்லாமே நித்தியமான பேரின்பத்துக்குள்ளே கட்டாயம் போகலாம். அப்போ இங்கே எல்லாமே உயிராக இருக்குது, 100% உண்மை.
அற்புதமா சொன்னீங்க. நன்றிங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.